இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆஃபரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது தமிழ்நாட்டில் யாருக்கிட்டையுமே கிடைக்காது, எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நான் வேணால் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், யாருக்கிட்டையுமே இந்த மாதிரியான ஆஃபரில் இந்த மாதிரியான பாக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இந்த புது ஏர்டெல் பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இந்த பாக்ஸை நீங்கள் எங்ககிட்ட இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கும்போது இந்த பாக்ஸுக்குள்ளே நானூறுரூவா மதிப்புள்ள பேக்கேஜ் உங்களுக்கு நாலரை மாதத்துக்கு வரும். கிட்டத்தட்ட இந்த பாக்ஸை நீங்கள் வாங்கும்போது இதில் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா பேக்கேஜ் வந்து உங்களுக்கு வந்துடுது. அதாவது நாலரை மாதத்துக்கு அவ்வளோ ரேட் வருது. ஆனால் இந்த பாக்ஸ் கூடவே நீங்கள் அந்த நாலரை மாத பேக்கேஜ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நாங்கள் தரக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் ஆனது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸை நாலரை மாதம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாது. ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுறலாம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வச்சிருக்க பாக்ஸுக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு பண்ணணும். ஆனால் இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். எட்நூறுவா உங்களுக்கு லாபமாக வரும். ப்ளஸ் உங்களுக்கு பாக்ஸும் வந்துடும், கிளாரிட்டி பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட ரெண்டு மொபைல் நம்பர் இருக்குது, டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது, சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரெக்ட் வாட்ஸ்அப் லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக எங்ககிட்ட வந்து பேசிக்கலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது போல் ஆஃபர்கள் உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு வந்து சேரும். இந்த பாக்ஸை நீங்கள் எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஷாப்பிங் வெப்சைட்டோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி வேணும்னா நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான ஒரு விஷயம், இதில் உங்களுக்கு கொடையெல்லாம் எதுவுமே வராது, பாக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதுவும் உங்களுக்கு கொரியர் தான் பண்ணி வைப்போம். இது ரொம்ப கம்மி ரேட் அப்படின்றதுனால கேஷ் ஆன் டெலிவரி பண்ண முடியாது. முன்கூட்டியே நீங்கள் எல்லா அமௌண்ட்டும் பே பண்ணால் மட்டும்தான் இந்த பாக்ஸை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
பாக்ஸோட டிசைனை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஏர்டெல் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஒரிஜினல் செட்டப் பாக்ஸு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம், ரிமோட் இல்லாமையே. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்டெல் அப்படின்ற லோகோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா இதில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மூவிஸ் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். இன்னொரு சைடில் ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு antenna in, H D M I out, A V out, அப்புறம் பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் இவ்வளோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் நீங்கள் ஹெச்டிஎம்ஐ வழியாக போடும்போது பெட்டரான கிளாரிட்டி உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், நாலரை மாதத்துக்கு மேலே இந்த பாக்ஸ் உங்களால் யூஸ் பண்ண முடியாது. அதுவும் நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா நம்ம ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பாக்ஸ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் மட்டும் வாங்கிக்கோங்க இந்த பாக்ஸை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். பாக்ஸ் மட்டும்தான் இம்மிடியட்டாக உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வச்சுருவோம்.